ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க. முன்னாடியே வடிகட்டி வச்சுட்டேன். இப்போ வந்து அதில் தண்ணியை ஊற்றி வச்சுட்டு எங்கள் மாமா குளிச்சுட்டு வந்துட்டுருக்காங்க. அவங்களோட ரியாக்ஷன் பார்க்கலாம். தண்ணியெலாம் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ அவங்க அவங்க வரட்டும், இங்கே செட் பண்ணி வச்சுருவோம் கேமராவை.
வா. முட்டு குத்தி சத்தம் மட்டும் கேக்குமா?
குடுகுடிக்கல டுமாங்கு
வாங்க.
டும் டும் டுமாங்கு அப்படின்னு கேட்போம். அப்படியே கம்பு வரும். அந்த மாதிரி டப்பா அப்படியே எடுத்துருவான். அப்படியே தெரிய தெரியாதா? டப்புன்னு கவுத்து கட்டி தூக்கிப்பான். டுமாங்கு கம்பு டம் டம்னு சத்தம் கேட்டுட்டே இருக்கும். சொன்னா யாரும் டுமாங்குன்னு ஒருத்தன் புதுசா வரான் சாமியா. அதுதான் தெரியல, சுட்டுக்காட்டு கேளு. என்ன வடிகட்டல என்ன?
வீடியோ பார்த்துருப்பீங்க. மாமா குளிச்சுட்டு வந்தோடனே எண்ணெயை ஊற்றி வைக்க பாத்திரம் கேட்டாங்க. நான் வந்து வேறு ஒரு பாத்திரத்தை எடுத்து கொடுத்தேன். எங்கே அந்த பாட்டில் எங்கே அப்படின்னு கேட்டாங்க. டக்குன்னு பார்த்தா அடுப்புக்கு பின்னாடி வச்சுருந்தேன். மாமா பார்த்துட்டாங்க. பார்த்ததும் ஃபோன் வேறு அடித்ததுனால, ஃபோன் எடுக்க போனதுனால சரி அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு போல், நான் வடிகட்டி வச்சு தெரிஞ்சிச்சு போல் அப்படின்னு நினச்சிட்டு நான் உண்மையை சொல்லிட்டேன். இல்லை மாமா, நான் வந்து எண்ணெயை வடிகட்டி வடிகட்டி வச்சுட்டு அதில் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன் prank பண்ணுறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்களுக்கு வந்துச்சு பாரு சரியான கோவம். சண்டை போட்டுட்டாங்க. சண்டை போட்டோன்னா ஏன் அந்த சண்டை வந்துச்சு அப்படின்னா, அதோட சக்கையை நான் புழியல, அப்படி புழிஞ்சிட்டு வச்சுட்டா அதில் தண்ணி ஊற்றினா அப்படியே தெரியும் அப்படிங்கிறனால புழியாமே தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். அதை எடுத்து கீழே ஊற்றிவிட்டு திட்டிட்டு உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.